Hello viewers, welcome back to Thaha brother vlogs. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் மல்லிகைப்பூ மட்டும்தான் வைப்பீங்க, அது எவ்வளோ விலையாக இருந்தாலும் சரி. மல்லிகைப்பூவில் அழகும் மனமும் மட்டுமல்ல, அதில் பல மருத்துவ குணங்களும் இங்கே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், மல்லிகைப்பூ வந்து மன அழுத்தத்தை குறைத்து நமக்கு மன நிறைவை வந்து தருகிறது. ரெண்டாவது, இந்த பூவிலிருந்து எடுக்கப்படுகிற எண்ணெய் வந்து தலைமுடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மூணாவது, ஜாஸ்மின் டீ, அதாவது மல்லிகைப்பூ தேநீர் குடிக்கிறதுனால நமக்கு ஜீரண சக்தியும் வந்து அதிகரிக்குது. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நாலாவது பார்த்தீங்கன்னா, இந்த பூவினுடைய ஸ்மெல் வந்து நமக்கு ஆழ்ந்த தூக்கத்தை வந்து தருகிறது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மல்லிகை பூவில் வந்து விட்டமின்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து குணமாகிறது. ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் வந்து மல்லிகைப்பூ பிடிக்குமோ அவங்க மட்டும் லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பிளாஸ்டிக் பூ வச்சுருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.